திருச்சிற்றம்பலம். பாண்டியர்களுக்குப்பின் புலவர்களைப் போற்றிப் புரந்து வந்த பெருமை சேதுபதிகளாகிய இராமநாதபுரத்து அரசர் குடும்பத்தாருக்கே சாரும். இச்சேதுவேந்தர் குலத்தில் தோன்றிய பெருந்தகையாளரே வள்ளல் பாண்டித்துரைசாமித் தேவர் அவர்கள். சேதுநாட்டு ஆட்சியைச் சீருடன் நடத்திய அரசியல் அறிஞர் பொன்னுசாமித்தேவரின் அருமை மகனாய் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஓராம் நாள் உக்கிரபாண்டியன் என்ற பாண்டித்துரைசாமித்தேவர் தோன்றினார். அவர் தோன்றிய காலம் இராமநாதபுரத்தின் பொற்காலம். ஏன், தமிழ்ப் புலவர்களுக்கே ஒரு நற்காலம் எனலாம். பாண்டித்துரை அருந்தமிழுடன் ஆங்கிலத்திலும் ஓங்கிய புலமை பெற்றார். நாளும் காலையில் முறைப்படி சிவபூஜை செய்த பின்பே பிற வேலைகளைக் கவனிக்கச் செய்வார். மதுரையில் கோவில் கொண்டுள்ள சோமசுந்தரப் பெருமானிடத்துப் பெரிதும் பக்தி உடையவர். அவர் மதுரைக்குச் செல்லும் பொழுதெல்லாம் அந்நகரின் எல்லையை அடைந்தவுடனே வண்டியிலிருந்து இறங்கி வானளாவிய கோபுரத்தைத் தொழுவாராம். சிவபூஜை செல்வரான தேவரது பொழுதுபோக்கு, புலவர்கள் பலரும் தம்மைச் சூழ்ந்திருக்கச் சிந்தைக்கும் செவிக்கும் இனிய புலமை விருந்தைப் பருகுவதே ஆகும். தமிழ் இலக்கியத்தில் ஆழ்ந்த பயிற்சியுடைய தேவர், தாம் பெற்ற இன்பத்தைப் பிறரும் பெற வேண்டும் என்று எண்ணி பல இடங்களுக்கும் சென்று கேட்டார் பிணிக்கும் தன்மையில் இனிய சொற்பொழிவுகள் ஆற்றுவது வழக்கம். இவருடைய கம்பராமாயணச் சொற்பொழிவுகள் தனித்தன்மை பெற்றன. பாடல்களுக்கு பிறர் எவரும் கூறாத அரிய பல புதிய நயங்களை அழகுற எடுத்து ஓதுவார். இவ்வாறு சொற்பொழிவுகள் நிகழ்த்துவதுடன் நில்லாது திருக்குறள் போன்ற சிறந்த நீதி நூல்களுக்குப் பாடமும் பலருக்குச் சொல்வார் எனின் இவர்தம் தமிழ் ஆர்வத்தை என்னென்பது? தேவரவர்கள் ஒரு சமயம் சொற்பொழிவு ஆற்றுவதற்காக மதுரை நகரம் சென்ற பொழுது சில குறிப்புகள் எடுக்க திருக்குறள் நூல் ஒன்று தேவைப்பட்டது. மதுரையில் எங்கு தேடினும் எவரிடம் கேட்டும் திருக்குறள் நூல் ஒன்று கூட அன்று கிடைக்கவில்லை. சங்கம் வளர்த்த தமிழ் மதுரையா இது என்று உள்ளம் கவன்றார். மதுரையின் இந்இழிநிலை கண்டு ஏக்கமுற்றார். அந்நலிவை போக்க அவரது நல் உள்ளம் கிளர்ந்து எழுந்தது. அக்கிளர்ச்சியால் தோன்றியதே நான்காம் தமிழ்ச்சங்கம் எனும் மதுரைத் தமிழ்ச் சங்கம் ஆகும். மதுரைத் தமிழ்ச் சங்கத்து வெளியீடான செந்தமிழ் என்னும் இதழில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.